ஒரு சமயம் தேவர்கள் கைலாசத்திற்கு சிவபெருமானை பார்க்க வந்தார்கள். தங்களுடைய கஷ்டங்களைப் பற்றி சொன்னார்கள்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவபெருமானே, அசுரர்கள் தொல்லை அதிகமாகிவிட்டது. எங்களை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும்.
கவலைப்படாதீர்கள் தேவர்களே, உங்களை காப்பாற்றவும் அசுரர்களை ஒழிப்பதற்கும் ஒரு குழந்தை பிறந்து வருவான்.
அப்போது சிவனுடைய முகம் ஆறு முகங்களாக மாறியது. ஒவ்வொரு முகத்தின் நெற்றிக் கண்ணிலிருந்தும் ஒரு தீப்பொறி வந்தது. அந்த வெப்பம் தாங்காமல் எல்லோரும் பயந்து ஓடினார்கள்.
பரமேஸ்வரா, எங்களால் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. எங்களை காப்பாற்றுங்கள்.
பயப்படாதீர்கள், இந்த தீப்பொறி உங்களை ஒன்றும் செய்யாது. வாயுதேவா, அக்னி தேவா, நீங்கள் இருவரும் இதை கொண்டு போய் கங்கையில் போடுங்கள். அது சரவணப் பொய்கையை போய்ச் சேரும்.
சிவபெருமான் சொன்னது போல் தீப்பொறிகளை முதலில் வாயுதேவன் எடுத்துச் சென்றார். சிறிது தூரம் சென்றவுடன்,
அக்னி தேவா, என்னால் இந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. தயவு செய்து நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அக்னி தேவனும் அதை வாங்கிக் கொண்டு முன்னே சென்றார். கங்கை நதி அருகே வந்தவுடன் அந்த தீப்பொறிகளை நீரில் போட்டார். கங்கை நதியும் அதை இமயமலையில் உள்ள சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்த்தது. அந்த ஆறு தீப்பொறிகளும் ஒன்றாகச் சேர்ந்து ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளும் கொண்ட ஒரு குழந்தையாக தோன்றியது. அங்கு இருந்த ஆறு கார்த்திகை பெண்களும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அந்த குழந்தையை வளர்க்க ஆசைப்பட்டார்கள்.
ஆஹா, எவ்வளவு அழகான குழந்தை! இந்த குழந்தையை நான் வளர்க்கப் போகிறேன்.
கண்டிப்பாக முடியாது. இந்த குழந்தையை நான் தான் வளர்ப்பேன்.
இந்த அற்புதமான குழந்தைதான் முருகன். தன்னை வளர்க்க ஆசைப்பட்ட கார்த்திகை பெண்களை அவன் ஏமாற்ற விரும்பவில்லை. அதனால் ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரை இலைகளில் தோன்றினான். ஆறு கார்த்திகை பெண்களும் ஆளுக்கொரு குழந்தையை எடுத்து வளர்த்தார்கள். சில வருடங்களுக்குப் பிறகு,
தேவி, நம் மகனை இங்கு அழைத்து வா. இனிமேல் முருகன் நம்முடனே இருப்பான்.
பார்வதி தேவி ஆறு குழந்தையையும் சேர்த்து பிடித்தார்.
அப்போது ஆறு முகங்களும் பன்னிரண்டு கைகளும் கொண்டு ஒரே குழந்தையாக மாறியது. இதனால் கந்தன் என்று இன்னொரு பெயரும் வந்தது. தன் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வளர்ந்து வந்தார். ஒரு நாள்,
நமச்சிவாய வாழ்க. ஈஸ்வரா, எங்களை காப்பாற்ற ஒரு குழந்தை வரும்னு சொன்னீர்களே, எங்கே அந்த குழந்தை?
இதோ என் மகன் முருகனைப் பாருங்கள். இவன் உங்களை காப்பாற்றுவான்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
முருகனை பார்த்த மகிழ்ச்சியில் தேவர்கள் பயம் தெளிந்து நம்பிக்கையோடு சென்றார்கள். திருப்பரங்குன்றம். நக்கீரர் என்று ஒரு புலவர் இருந்தார். அவர் தமிழ்நாட்டில் உள்ள மிக பிரசித்தமான ஆறு முருகன் கோயில்களை தேர்வு செய்தார். அதற்கு அறுபடை வீடுகள் என்றும் பெயர் வைத்தார். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. அறுபடை வீடுகளில் முதலாவதாக கூறப்படும் ஊர் திருப்பரங்குன்றம். இந்த ஊரோட கதையை இப்போது பார்க்கலாம். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன்
ஹம் பல காலமாக போர் புரிந்து கொண்டிருந்து விட்டோம். எங்காவது ஓர் அழகான இடத்திற்குச் செல்ல வேண்டும் போல் இருக்கிறது. இந்திரதேவனே, உங்களுக்கு தெரிந்த ஓர் அழகான இடத்தைச் சொல்லுங்கள்.
கதிர்வேலா, சூரனை வென்று எங்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் ஓய்வெடுக்க ஒரு அழகான மலை இருக்கிறது. அதன் பெயர் பரங்குன்றம்.
ஆஹா, பெயரே மிக அழகாக இருக்கிறதே. வாருங்கள், எல்லோரும் அங்கு செல்வோம்.
முருகன் தன் நீலமயில் மீது ஏறி புறப்பட்டார். அன்னப்பறவை மேல் பிரம்மன், கருடப்பறவை மேல் திருமால், யானை மேல் தேவேந்திரனும் மற்றும் அனைத்து தேவர்களும் புறப்பட்டனர்.
அற்புதம்! இந்த மலை மிகவும் அழகாக உள்ளதே. அட, அங்கே ஒரு கோவில் தெரிகிறதே. வாருங்கள், எல்லோரும் அங்கே போகலாம்.
அது ஒரு சிவன் கோவில். அனைவரும் இறைவனை வணங்கினர். அப்போது முருகனிடம் இந்திரன்,
வேல்முருகா, உங்களுக்கு திருமண வயதாகிவிட்டது. எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பெயர் தெய்வானை.
தெய்வானை, ம் என்னை திருமணம் செய்து கொள்ள பல காலமாக தவம் செய்தவளாயிற்றே. அந்த நேரமும் இப்பொழுது கூடி வந்திருக்கிறது. இந்த ஊரிலேயே கல்யாணத்தை வைத்துக் கொள்வோம்.
அவளை இங்கு அழைத்து வாருங்கள்.
தேவலோகத்திலிருந்து இந்திரனின் மனைவியும் தேவசேனாவும் வந்தார்கள். முருகன் தெய்வானை கல்யாணம் சிறப்பாக திருவிழா போல் நடந்தது. திருமணத்தை பார்க்க தேவலோகமே திரண்டு வந்தது. இதுதான் இந்த ஊரின் சிறப்பு. திருச்செந்தூர். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூருக்கு இரண்டாவது இடமாகும். இந்த ஊர் எப்படி புகழ் பெற்றது தெரியுமா? ஒரு நாள் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் மற்றும் தேவர்கள் எல்லோரும் சிவனை பார்க்க கைலாயத்திற்கு ஓடி வந்தார்கள்.
ஓம் நமச்சிவாயா. அரக்கன் சூரபத்மனுடைய தொல்லை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும்.
ஆமாம் பரமேஸ்வரா, தேவர்களை அவன் சிறையில் வைத்திருக்கிறான். அந்த சூரனை அழித்து எங்களை காக்க வேண்டும் பரமேஸ்வரா.
கவலைப்படாதீர்கள். என் மகன் முருகன் அந்த அசுரனை ஜெயித்து உங்களை காப்பாற்றுவான்.
சிவன் முருகனை பார்த்து,
முருகா, இங்கே வா. இந்த சக்தி வாய்ந்த வேலை எடுத்துக்கொள். அந்த கொடிய சூரபத்மனோடு போர் செய்து அவனை வென்று வா. முருகன் உங்களுடன் வருவான். தைரியமாகச் செல்லுங்கள்.
சரியப்பா, நீங்கள் சொல்வது போல் செய்கிறேன்.
முருகன் போருக்கு புறப்பட்டுச் சென்று கொண்டிருந்த போது வழியில் நாரதர் வந்தார்.
கந்தா, நீங்கள் சூரபத்மனுடன் போர் செய்யத்தானே செல்கிறீர்கள்? அவனுடைய தம்பி தாரகனை முதலில் வென்றால்தான் சூரபத்மனை வெல்வது சுலபமாக இருக்கும்.
அப்படியா? நல்லது. மிக்க நன்றி நாரதரே. உங்கள் அறிவுரை எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வீரபாகு, முதலில் நீ சென்று தாரகனை வென்று வா.
வீரபாகு பல நாட்களாக கடும் போர் செய்தும் தாரகனை ஜெயிக்க முடியவில்லை. அதனால் முருகனே போருக்கு வந்தார்.
தாரகா, உன்னை ஜெயிக்க என் அப்பா கொடுத்த இந்த சக்தி வேலை பயன்படுத்துகிறேன்.
அப்படிச் சொன்ன முருகன் தன் கையில் இருந்த வேலை வீசினார். அது தாரகனின் தலையை கொய்துவிட்டு திரும்ப அவரிடமே வந்தது.
தாரகன் ஒழிந்தான். இனி அவன் அண்ணன் சூரபத்மன் இருக்கும் இடத்துக்கு செல்ல வேண்டும்.
முருகன் சூரபத்மன் இருக்கும் இடத்திற்கு வந்தார். அவனுடன் கடுமையாக போர் செய்தார். சூரபத்மன் சிறந்த பலசாலியாக இருந்தான். பல நாட்கள் போர் நடந்தது.
கடைசியில் முருகன் தன் சக்தி வேலை எடுத்து வீசினார். அது அவனை இரண்டாக பிளந்தது. சூரபத்மன் தன் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். முருகனும் அவனை மன்னித்து அவனது உடலில் ஒரு பாகத்தை சேவலாகவும் ஒரு பாகத்தை மயிலாகவும் மாற்றி தன்னுடனே வைத்துக் கொண்டார். இந்த போர் முடிந்து திருச்செந்தூருக்கு வந்தார். இப்படித்தான் இந்த கோவில் உருவானது. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் கடலோரத்தில் அமைந்துள்ளது. பழனி. முருகனின் அறுபடை வீடுகளில் பழனி மூன்றாவது படை வீடு. மதுரைக்கு அருகில் இருக்கும் இந்த ஊர் மிகவும் பிரபலமானது. இதன் கதையும் மிக சுவாரஸ்யமானது. ஒரு சமயம் கைலாசத்தில் சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் எல்லோரும் இருந்தனர். அப்போது அங்கே நாரதர் வந்தார்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சர்வேஸ்வரா, நான் ஒரு சுவையான ஞானப்பழம் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு கொடுத்துவிட்டு போகலாம் என்று வந்தேன்.
ஐ, பழமா? எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு தாருங்கள் அப்பா.
எனக்கும் பழம் பிடிக்கும், எனக்கு தாருங்கள் அப்பா.
வயதில் மூத்தவன் நான். எனக்கு தான் அந்த பழத்தை தர வேண்டும்.
இல்லை இல்லை, வயதில் பெரியவர்கள் சிறியவர்களுக்கு விட்டு கொடுப்பதுதான் அழகு. அதனால் பழத்தை எனக்கே தர வேண்டும்.
இருவரும் சண்டை போடுவதை பார்த்த சிவபெருமான் ஒரு யோசனை செய்தார். பின்னர்,
நீங்கள் இருவரும் சண்டை போட வேண்டாம். ம், சரி, நான் ஒரு போட்டி வைக்கிறேன். அதில் ஜெயிப்பவருக்கு இந்த பழம் தருவேன்.
போட்டி என்றவுடன் முருகன் துள்ளி குதித்து ஓடி வந்தான்.
என்ன போட்டியா? எதுவாக இருந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன். சொல்லுங்கள் அப்பா, போட்டிக்கு நான் தயார்.
நீங்கள் இருவரும் உலகம் முழுவதையும் சுற்றி வர வேண்டும். முதலில் வருபவருக்கு இந்த பழத்தை தருவேன்.
இவ்வளவுதானா? இதோ ஒரு நொடியில் சுற்றிவிட்டு வந்து விடுகிறேன்.
முருகன் தன் மயில் வாகனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு உலகத்தை சுற்றி வரத் தொடங்கினார். இதை பார்த்து கொண்டிருந்த விநாயகர் தன் வாகனமான மூஞ்சூறு மிகவும் சிறியதாயிற்றே, தான் எப்படி செல்ல முடியும் என்று யோசித்தார். அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது.
நாரதரே, அனைத்தும் சிவமயம் என்று சொல்வார்களே, அப்படியென்றால் என்ன?
உலகுக்கே அம்மையப்பனாக விளங்கும் சிவனும் பார்வதியும் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
அப்படியானால் என் அம்மா அப்பாவை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தமாகுமல்லவா?
நீங்கள் சொல்வது சரிதான் விநாயகரே.
விநாயகரும் தன் தாய் தந்தையான சிவனையும் பார்வதியையும் சுற்றி வந்தார். சிவனும் பழத்தை விநாயகருக்கே கொடுத்து விட்டார். அப்போது முருகன் அங்கே வந்தார். விநாயகர் கையில் பழம் இருப்பதை பார்த்தார். மிகவும் கோபம் கொண்டார்.
அதெப்படி அண்ணனுக்கு பழம் கொடுத்தீர்கள்? நான் தானே உலகத்தை ஒழுங்காக சுற்றி வந்தவன். நான் இங்கே இருக்க மாட்டேன். நான் வருகிறேன்.
முருகன் கோபத்தில் தான் போட்டிருந்த துணி நகைகளை எல்லாம் கழற்றி எறிந்துவிட்டு ஒரு மலை மேல் ஏறி நின்றார். பழத்திற்காக சண்டை போட்டு வந்ததால் இந்த மலை பழனிமலை என்ற பெயர் பெற்றது. மேலும் ஆண்டியாக நின்றதால் இவரை பழனியாண்டி என்றும் அழைக்கின்றனர். பின்னர் சிவன், பார்வதி, ஔவை என எல்லோரும் சேர்ந்து முருகனை சமாதானப்படுத்தி கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றனர். குழந்தையாக காட்சியளிக்கும் பழனி முருகன் பார்க்க மிகவும் அழகாக இருப்பார். இந்த கோவிலின் பஞ்சாமிர்த பிரசாதம் மிக பிரசித்தமானது. சுவாமி மலை. முருகனின் நான்காவது படை வீடு இந்த சுவாமி மலை. முருகன் தந்தைக்கு உபதேசம் செய்தது இந்த ஊரில்தான். முருகன் வீரபாகுவுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக பிரம்மா சென்றார். தன்னை பார்க்காமல் போனதால் அவருக்கு முருகன் ஓர் பாடம் புகட்ட நினைத்தார்.
நீங்கள் யார்? என்ன வேலை செய்கிறீர்கள்?
என் பெயர் பிரம்மா. சிவபெருமான் அருளால் நான் படைக்கும் தொழிலை செய்கின்றேன்.
அப்படியெனில் பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறுங்கள் பார்ப்போம்.
பிரம்மா அதை கூற சற்று யோசித்தார்.
என்ன, உங்களுக்கு இது கூடவா தெரியாது?
முருகன் பிரம்மாவை சிறையில் அடைத்தார். இதை கேள்விப்பட்டு சிவபெருமான் முருகனிடம் வந்தார்.
முருகா, இது என்ன சின்ன குழந்தை மாதிரி விளையாட்டு? பிரம்மாவை வெளியில் விடு குமரா.
தன் தந்தையின் பேச்சை உடனே கேட்டான் முருகன். பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்தான்.
பிரம்மாவை வெளியே விட்டு விட்டேன். எங்கே பிரணவ மந்திரத்தின் பொருளை நீங்கள் கூறுங்கள் பார்க்கலாம்.
எனக்கும் தெரியாதே கந்தா, நீ கூறு, நான் தெரிந்து கொள்கிறேன்.
ஒன்றும் தெரியாதது போல் சிவபெருமான் கேட்டார்.
அப்படியானால் நீங்கள் கை கட்டி வாய் மூடி நின்றால்தான் நான் கூறுவேன்.
முருகன் கூறியபடியே சிவனும் கை கட்டி வாய் மூடி நின்றார். முருகனும் சிவன் காதில் பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறினான். இப்படித்தான் சுவாமிமலை உருவாகியது. இது கும்பகோணம் என்கிற ஊரின் அருகில் உள்ளது. தந்தைக்கு உபதேசம் செய்ததால் இங்குள்ள முருகனுக்கு சுவாமிநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. கோயில் மலை மேல் இருப்பதால் சுவாமிமலை என்ற பெயரும் வந்தது.
திருத்தணியை நக்கீரர் ஐந்தாவது படைவீடாக கூறியுள்ளார். வள்ளி திருமணம் நடந்த ஊர் இது. அந்த கதையை இப்போது பார்க்கலாம். நம்பிராஜன் என்று ஒரு வேடன் இருந்தான். அவனுக்கு வள்ளி என்று ஒரு பெண் இருந்தாள்.
கடவுளே, நான் வணங்குற முருகனே எனக்கு கணவனாக வர வேண்டும்.
வள்ளி கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்ததை பார்த்த நாரதர் முருகனிடம் போய் சொன்னார்.
வள்ளியை திருமணம் செய்து கொள்ளும் நேரம் வந்தாச்சு. இதில் நான் ஒரு சிறிய விளையாட்டு விளையாடப் போகிறேன்.
முருகன் ஒரு வேடன் போல் வேடம் போட்டுக்கொண்டு வள்ளி இருக்கும் இடத்திற்கு வந்தார். அவரை பார்த்து வள்ளி பயந்து போனாள்.
ஏய், யார் நீ? இங்கே ஏன் வந்தாய்? உனக்கு என்ன வேணும்?
ஏய் பெண்ணே, நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய். உன் பேர் என்ன?
உனக்கு என்ன திமிர்? எதற்கு என் பெயரை கேட்கிறாய்? என்னிடம் கலாட்டா செய்ய வந்திருக்கிறாயா? என் அப்பாவிடம் சொல்லிவிடுவேன்.
அந்த சமயம் நம்பிராஜன் சிலரோடு வரும் சத்தம் கேட்டு முருகன் மரமாக மாறிவிட்டார். அவர்கள் போன பிறகு ஒரு அழகான வாலிபனாக மாறினார். இதையெல்லாம் பார்த்த வள்ளி,
என்ன வித்தை காட்டுகிறீரா? இதற்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் விரும்பும் முருகனைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன்.
இதைக் கேட்டு முருகன் மனதுக்குள் சிரித்துக் கொண்டார். அங்கிருந்து மறைந்து விட்டார். மறுபடியும் வேறு விதமாக குறும்பு செய்ய நினைத்தார். அண்ணன் விநாயகரை வணங்கினார். விநாயகரும் எதிரே வந்தார்.
அண்ணா, எனக்கு ஒரு உதவி செய்கிறீர்களா? நீங்கள் யானை மாதிரி வந்து வள்ளியை பயமுறுத்த வேண்டும். அப்பொழுது நான் காப்பாற்றுவது போல் அங்கே வருவேன். சரியா?
விநாயகரும் தம்பிக்கு உதவ ஒப்புக்கொண்டார். யானை போல் வள்ளி இருக்கும் இடத்திற்கு வந்தார். அதை பார்த்து வள்ளி பயந்து ஓடினாள்.
ஆ, யானை! ஐயோ யானை! யாராவது காப்பாற்றுங்களேன்!
அந்த நேரம் முருகன் அங்கே ஒரு கிழவன் போல் வந்தார். அவர் மேல் வள்ளி மோதினாள்.
என்னம்மா, என்ன ஆயிற்று? ஏன் இப்படி ஓடி வருகிறாய்?
தாத்தா தாத்தா, ஒரு யானை என்னை துரத்திட்டு வருகிறது. எனக்கு பயமாக இருக்கிறது.
கவலைப்படாதம்மா, யானை தானே, நான் சொன்னால் கேக்கும். இப்போது பார். ஏ யானையே, இங்கே வராதே, திரும்பி போ.
யானைதான் விநாயகராயிற்றே, உடனே போய்விட்டார்.
இதை பார்த்து வள்ளி ஆச்சரியப்பட்டாள்.
மிக்க நன்றி தாத்தா. எங்க அப்பாவிடம் சொல்லி உங்களுக்கு நிறைய பரிசுகள் வாங்கி தருகிறேன்.
எனக்கு பரிசாக நீதான் வேண்டும். என்னை கல்யாணம் செய்து கொள்வாயா?
வள்ளி மிகவும் கோபப்பட்டாள். முருகனும் இதற்கு மேல் வள்ளியை பயமுறுத்த வேண்டாம் என்று தன்னுடைய நிஜ உருவத்தை காட்டினார். அப்புறம் என்ன, வள்ளி திருமணம் சிறப்பாக திருத்தணியில் நடந்தது. இது சென்னைக்கு அருகே உள்ளது. பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை என்று இந்த அழகான ஊர் அறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாகும். இந்த ஊரின் கதையை இப்பொழுது பார்க்கலாம். ஔவையார் என்று ஒரு பாட்டி இருந்தார். அவருக்கு முருகன் மேல் பக்தி அதிகம். முருகனை பற்றி நிறைய பாடல்கள் எழுதியுள்ளார். ஒரு நாள் அவர் மதுரைக்கு போய்க் கொண்டிருந்த போது,
முருகா, நடந்து நடந்து கால் வலிக்கின்றது. சற்று ஓய்வு எடுக்க வேண்டும். எங்காவது நிழல் இருந்தால் நன்றாக இருக்குமே.
ஔவை இங்கும் அங்கும் பார்த்தார். அங்கு ஒரு மரம் தெரிந்தது.
ஆஹா, எவ்வளவு பெரிய மரம்! அங்கு சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு போகலாம்.
ஔவை பாட்டி அந்த மரத்தடியில் வந்து அமர்ந்தார்கள். அப்போது ஒரு குரல் கேட்டது.
பாட்டி, பாட்டி,
ஔவை பாட்டி குரல் எங்கிருந்து வருகிறது என்று தேடினார்கள்.
என்ன பாட்டி என்னை தேடுகிறாயா? நான் மரத்து மேல உட்கார்ந்திருக்கேன் பார்.
ஔவை பாட்டி மேலே பார்த்தார். அங்கு ஒரு சிறுவன் உட்கார்ந்திருந்தான்.
யாரப்பா நீ? இங்கே என்ன செய்கிறாய்?
நான் ஆடு மேய்க்கிறவன் பாட்டி. இந்த நாவல் பழம் ரொம்ப ருசியா இருக்கும்னு சாப்பிட வந்தேன். உனக்கும் கொஞ்சம் வேணுமா?
என் அப்பன் முருகன் என் ஞானப்பழமாக இருக்கும்போது இந்த நாவல் பழம் எனக்கெதுக்கப்பா?
அட என்ன பாட்டி நீ, இந்த பழத்தை சாப்பிட்டு தான் பாரேன், எவ்வளவு ருசியாக இருக்கும் தெரியுமா?
சரிப்பா, நீ ஆசையாக கேட்கிறாய். மரத்தை உலுக்கிவிடு, நான் எடுத்துக்கொள்கிறேன்.
சரி பாட்டி, உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
ஔவை பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. அதெப்படி பழத்தில் சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கும்? தன்னுடைய இந்த அறியாமையை சிறுவனிடம் காட்ட விரும்பவில்லை. அதனால் சற்று யோசித்துவிட்டு,
தம்பி, எனக்கு சுடாத பழமே கொடுப்பா.
சிறுவன் மரத்தை உலுக்கினான். பழங்கள் கீழே விழுந்தது.
அதை எடுத்த ஔவை பாட்டி தூசியாக இருந்ததால் தன் வாயால் அதனை ஊதினார்கள்.
ஏன் பாட்டி ஊதற? பழம் சூடாகவா இருக்கு? நான் சுடாத பழம் தானே கொடுத்தேன்.
ஔவை பாட்டி அப்படியே அசந்து போய் நின்று விட்டார். அந்தச் சிறுவனை உற்று பார்த்தார்.
இவ்வளவு புத்திசாலித்தனமாக பேசுகிறாயே, நீ கண்டிப்பாக சாதாரண சிறுவனாக இருக்க முடியாது. உண்மையிலேயே நீ யார் சொல்லப்பா.
ஆடு மேய்க்கும் சிறுவன் உருமாறி அழகான முருகனாக மாறினான்.
என்னை தெரியவில்லையா அவ்வையே?
ஔவை பாட்டி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். இப்படித்தான் பழமுதிர்ச்சோலை கோவில் ஏற்பட்டது. இந்த கோவில் மதுரைக்கு அருகில் கள்ளழகர் கோவிலை ஒட்டி அமைந்துள்ள மலைக்குச் செல்லும் வழியில் சோலைகளின் இடையே அமைந்துள்ளது.